சூசைட் பண்ணுறோன்னா நம்ம கனவு கண்டு ஒன்று பண்ண முடியாது, வந்து துரத்திட்டு வரான், ஓட்டம் பயந்து எவ்வளோ பயந்துருக்கோம்.
ஆமா ஆமா
முடிச்ச பிறகு தெரியும் நமக்கு இதுலன்னு தெரியும். அதே மாதிரி இந்த ஆத்மா செத்த ஆத்மா அது மாதிரி வருஷக்கணக்காக பயந்துட்டு இருக்கும், பல வருஷம் கணக்காட்டு. இதுவும் கனவு காணது வந்து 2 மினிட் 3 மினிட் கனவு காணும், எவ்வளோ பயமாக இருக்குது.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
என்னென்ன அந்த சூசைட் பண்ண ஆத்மா வந்து
உண்மை சத்தியம். ஏன்னா ரியாலிட்டி வந்து கரெக்ட் ஜி. இப்போ எல்லா இதுலயுமே ஒரு முழிச்சாதான் அந்த திருப்தி இருக்குல்ல.
முடிஞ்ச திருப்தி இருக்குது. இல்லைன்னா எவ்வளோ பயம் இருக்குது.
கண்டிப்பா
அந்த அதே மாதிரி தான் ஆத்மா பயப்படும். 2 மினிட் இல்லை, வருஷக்கணக்கா.
அதுக்கு ஒரு எம்ப்ளோரிங் தேவை இல்லை.
ம் ம் அப்போ எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா?
கண்டிப்பா.
ஆ சூசைட்லாம் பண்ணவே கூடாது, நினைக்க கூடாது.
இல்லை, எவ்வளவுதான் உடல் அதுதான் நம்ம முன்னோர்கள் வந்து
உடல் கஷ்டம் எது தராருன்னா அவனுக்கு அதை பாக்கி இருக்கிற தீருன்னு சொல்லி தராரு கடவுள்.
கண்டிப்பா
அவன் நிறைய கடன் இருக்குது, கடனை தீர்க்கிறதுக்கு தரது. ஆமாம், கர்மத்தை தீர்க்கிறதுக்கு அந்த கஷ்டம் தராரு.
கர்மா வந்து கழியுது இல்ல. அந்த கர்மா கழியுறத நம்ம ஏன்னா உடலா மாறிட்டோம்.
ஆமாம், இல்லை உடல் வழியே கர்மத்தை தீர்க்க முடியுமே தவிர ஆத்மா மட்டும் தீர்க்க முடியாது.
இந்த உடல் வழி வந்து
ஆத்மா வந்து அது செயலற்றதில்லை.
மனம் ரெடி ஆகல ஜி.
ஆமாம்,
அந்த அந்த வலியெல்லாம் தாங்குற அளவுக்கு மனம் வந்து ரெடி ஆகணும்ல.
மன ரெடி ஆகணும். இல்லை உண்மை புரிஞ்சால் மன ரெடி ஆயிரும்.
கண்டிப்பா
யாருக்கு உண்மை புரியுதா மனசு கஷ்டம் இல்லை, உண்மை புரியாதவங்க கஷ்டம்.
இது உடலுக்கு தான் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
ஆமாம், ஆமாம், உடல் தான் கஷ்டம்.
நான் எப்பவும் ஆத்மாதான்.
ஆமாம் ஆமாம், நான் உடல் இல்லை, அது புரிஞ்சால் கஷ்டமே இல்லை.
ஆமா கண்டிப்பா.
நம்ம அந்த ஒரு எம்னு ஒரு அளவு சித்தர் ஒரு புக் எழுந்தார்.
ஆமா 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 தெரியும், நல்லா தெரியும். ஆமா
ஆமாம், தெரியுமா? இருந்தாலும் இப்போ உண்டு ஒரு அது புக் எழுதியிருக்காரு. இல்லை போகும்போது என்ன பண்ணாருன்னா, ஒரு ஒரு முனிவர்னா ஒரு இருக்காரு, பயங்கர ஒரு குண்டு மாதிரி பயங்கர ஈச்சை புழுவெல்லாம் இருக்குது. இப்போ இவர் பார்த்துட்டு இவர் பாவமாக இருந்தான். பக்கத்து மெடிக்கல் ஸ்டோரில் போய் இவர் அப்படியே படுத்து கிடக்காராம். போய் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்தாலாம் தொடச்சி எடுத்து இது பண்ணாராம். அவரை கோபப்பட்டு தரான், நீ என்ன பண்ண நீ நீ அதை டிஸ்டர்ப் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அதில் எடுத்து அந்த புழு எடுத்து திருப்பி அதில் புள்ள விட்டாராம்.
உண்மை.
எழுதியிருக்காரு. அது கேடாது, இருந்துட்டு போட்டோம்.
இல்ல ஜி, நான் இன்னொரு விஷயம் கேட்கேன்.
ம்
அந்த சிபி சக்கரவர்த்தி மேட்டர்ல அந்த பறவை வந்து துடிக்கி இவர் பாக்காரு.
ஆமாம். ஆ ம்
அப்ப அண்ணனோட துடிப்பை விட இவரோட அந்த தொடைக்கறிங்கிறது எடுக்கிறது ஒரு பெரிய மேட்டரா தெரியல.
ஆ ஆமாம், ஏன்னா அந்த அது உணர்ச்சி அந்த அளவுக்கு அன்பு அப்படிதானே? ஆ ஆமாம் ஆமாம்.
உணர்வு பூர்வம் ஆயிட்டார்ல. அந்த அந்த துடிப்பு இவருக்கு கொடுக்குற வழியை விட இது ஒரு வழியே இல்லைங்கிற அளவுக்கு இது கொடுக்க முடியும்.
ம் ஆ ஆமாம். இல்லை, அப்போ அன்பு கூடும்போதே உடல் வருத்தம் தெரியாது.
உண்மை.
அது இறைவன் மேலே அன்பு கூடியாச்சுன்னா இதே தெரியாது. கண்ணப்பன் கண்ணை குத்துனான், வலி தெரியலையே.
ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு உணர்வு பூர்வமா வேற ஒரு விஷயத்துல போயிருந்தா உண்மை.
ஆமாம் ஆமாம். ம் வலி தெரியல. இல்லை, உணர்வுனா ஹையர் திங்கிங் மாதிரி அந்த உணர்வு வந்து ஒரு பெரிய குறிக்கோளுக்காக இருக்கணும், சின்ன இது இருக்கலாமா.
கண்டிப்பா நிச்சயமா. அது
ஆமாம். ம் உள்ளுணர்வுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த உள்ள உணர்வு தான் அந்த உணர்வு, உள்ளுணர்வு.
கண்டிப்பா.
ஆமாம், வெளியுணர்வெல்லாம் பாடி பெயின் எல்லாம், உள்ள உணர்வு தான் அந்த மனசில் வந்து உணரக்கூடிய அந்த ஃபீலிங்.
இல்ல இயல்பாவே நம்ம மனம் அந்த பாடி பிளஷர் தானே போகுது. இப்போ ஒரு கஷ்டமா இப்ப நம்ம அந்த மெழுகுவர்த்தி பொருத்தி இது பொருத்தி வச்சிருக்கோம், கொசுவத்தி சொல்லி வச்சிருக்கோம்.
ஆமாம். ஆ ம் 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 ம்
இதை வச்ச நோக்கமே நம்ம வந்து ஒரு கம்பார்ட்டுக்கு தானே.
ஆமாம், ரொம்ப ஆமாம் ஆமாம்.
பார்க்கலாம், இது வெளியே நமக்கு கொசு வரட்டல, ஆனா உள்ளுக்குள்ள நுரையீரல பிடிக்கும்.
ம் ஆமாம் ஆமாம். தெரிதல், புரிதல், அறிதல், உணர்தல்.
அறிவனோட நிலைகள்ல
ஆமாம் ஆமாம். ஒன்று தெரியும், தெரியணும், அவ்வளோதான். அப்படி எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதாவது அதில் ஒரு இன்னைக்கு தெரியும் தெரியும் வந்துட்டு அது அறியுதல் அப்படி அறிஞ்சிருக்கேன், அது டீட்டெயிலாக பண்ண முடியாது.
தெரியுது, அவ்வளவுதான்.
அது புரிஞ்சிருக்கேன்னா ஓரளவு புரிஞ்சுட்டேன் எனக்கு சொல்லிட்டு. அந்த உணர்தல்னா அதுக்கப்புறம் பேச்சு இல்லை, எல்லாம் உணர்ந்துட்டேன். அந்த உணர்தல் நிலை வேணும் வாழ்க்கையில்.
ம். இப்போ நிறைய பேருக்கு அறிதல் இருக்குது, நிறைய புக்கு படிக்கல, புக்கு படித்தா அறிதல் அதோட முடிஞ்சுது, அந்த அறிதலோட முடிஞ்சுது.
அறிதலோட இன்டலெக்சுவல் லெவல்ல.
அந்த புரியுதல தெரியுதல ஒன்றுமே இல்லை. நாலேஜ், அண்டர்ஸ்டாண்டிங், அப்ளிகேஷன், ஸ்கில் இதெல்லாம் வந்து.
ஆமா ஆமா.
ஆமாம்.
எல்லா இடத்துலயும் அறிவு அப்படிங்கிறது இருக்கும்போது மனிதனுக்கு எதுக்கு ஒரு சிறப்பா?
ம்
இப்போ சாதாரண மற்ற உயிருக்கு எல்லாத்துக்குமே கல்விச்சாலைன்னு ஒண்ணு கிடையாது, பள்ளிக்கூடம்னு ஒண்ணு கிடையாது.
ம் ம் ம்
ஆனா நமக்கு மட்டும் ஒரு பள்ளிக்கூடம்னு எதுக்கு ஜி?
ம்
இப்ப நம்மளும் அதே மாதிரி அப்பா அம்மா எல்லா உறவுகளோட தான் நம்மளும் இருக்கோம்.
ம் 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 ம்
படிக்கும்போது அவங்க கிட்ட ஏன் வந்து இது பண்ண முடியல, நம்ம ஏன் அப்படி போயிருக்கோம் அப்படின்னா புற வழியில போனதுனால தானே இல்லையா?
ம். இல்லை, அது கரெக்டாக சொல்கிறாங்களே. அது ஒன்று மனுஷனுக்கு என்னன்னா ரெண்டு, ஒன்று இக்னோரன்ஸ், ஒன்று ஃப்ரீ will. மற்றெல்லாம் ப்ரோக்ராம்டு, அனிமல்ஸ் எல்லாம் ப்ரோக்ராம்டு, மாறவே செய்யாது.
ம்.
முன்னாடி இருந்தால் இப்போ செய்துட்டு இருக்கோம், அவ்வளோதான். இப்போ பிளான்ஸ் எல்லாம் ப்ரோக்ராம்டு, உலகத்தில் எல்லாமே ப்ரோக்ராம்டு. கடவுள் மனுஷன் மட்டும் ப்ரோக்ராம் பண்ணல, அவனுக்கு ஃப்ரீ will கொடுத்துருக்காரு, அதனால வளர முடியுது. இன்னொன்று வந்து இக்னோரன்ஸ், we are ignorant. அதனால் ஸ்கூலுக்கு போகிறோம், காலேஜுக்கு போகிறோம். அனிமல் ஸ்கூல் காலேஜ் போகல இல்லையா, தேர் நாலேஜபிள். அவங்களுக்கு அது லிவிங் உள்ள அந்த இதுக்கு அந்த சர்வேக்குள்ள எல்லா நாலேஜும் இருக்குது. பிறந்த உடனே நீந்த தெரியும், மலையேற தெரியும், சாப்பிட தெரியும், வேட்டையாட தெரியும், எல்லாமே தெரியும். அதுக்கு வந்து ஓட தெரியும், எல்லாமே பிறந்த தெரியும். அதுக்கு எந்த தேவையில்லை.
இல்லை.
நம்ம எவ்வளோ துணி கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, டேபிள் மேனர், ஸ்பூன் மேனர், இந்த மேனர், ஸ்கூல் மேனர்.
இல்ல, நான் என்ன சொல்லேன்னா, இப்போ நிறைய படிச்சவன் தான் தவறு பண்றான்.
ம்
லஞ்சம் வாங்குறவன் தான் முழுக்க முழுக்க படிச்சவன் தான் லஞ்சம் வாங்குறான்.
ம் ஆ
அப்போ அவன் வந்து தெரிஞ்சவன் தான் லஞ்சம் வாங்குறது தப்பு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு.
அந்த ஃப்ரீ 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 வந்து நெகட்டிவ் யூஸ் பண்ணுறான். ஃப்ரீ will இருக்குது இல்லையா, ஃப்ரீ வில்ல நெகட்டிவ் யூஸ் பண்ணலாம். ஃப்ரீ வில்லு இக்னோரன்ஸ் சேர்ந்து போயாச்சுன்னா destruction.
Free will plus என்னது?
Ignorance. I am ignorant, I am using the free will. I don't anything, but I am using the free will, so I can do anything.
O.
Right, destruction. Knowledge plus free will means construction.
ஆ,
இப்போ மோடிஜிலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் அவருக்கு தெரியுது, அவர் நாலேஜ் இருக்குது, அந்த ஃப்ரீ will வந்து மிஸ்யூஸ் பண்ணல, பாசிட்டிவ் இது பண்ணுறாரு. பட் அந்த கஞ்சி அடிக்கும், இங்கே பண்ணுறான், அந்த பைக்கில் ஓடுற எல்லாம் அவனுக்கு வந்து ஃப்ரீ will இருக்குது, ignorant, it doesn't know that destruction. Light இருக்குது, அந்த லைட்டை வந்து பகவத்கீதை படிக்க யூஸ் பண்ணிக்கலாம், திருப்பி நீ பொய் கணக்கு எழுதுக்கும் பயன்படுத்திக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
பகவத்கீதை படித்தாச்சுன்னா அது ஃப்ரீ வில்ல நம்ம பாசிட்டிவ் யூஸ் பண்ணுறோம். அதே தான் லைட்டும் சேம் தான், அது விட்னஸாக இருக்கும். அது நைட்டு யூஸ் பண்ணியாச்சுன்னா பொய் கணக்கு எழுதுறோம். திருப்பி சொல்ல கத்தியை வந்து மாம்பழ வெட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம், ஆளை வெட்டுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஃப்ரீ will இங்கேயும் பாசிட்டிவாக பயன்படுத்தி நெகட்டிவாக பயன்படுத்திக்கலாம். அப்படின்ட்டு இக்னோரண்டாவில் பண்ணா ஆளை வெட்டுவான், புத்தி உள்ள மாம்பழத்தை வெட்டுவான். Knowledgeable person. ம்
இல்ல, நான் இதுல ஒரு கொஸ்டின் ஜி.
ம்
ஆக்சுவலா மனதை அடக்குதல் அப்படிங்கிறது ஒரு உயர்ந்த விஷயம் தெரியுது.
ம் ம்.
ஆனா அடக்குறதுல நிறைய பேர் ஃபெயிலியர் ஆயிருந்தாங்களா?
இல்லை, மனசை அடக்க தான் முடியாதுங்க. அந்த அடக்க தப்பாக மனசு அடக்கக்கூடாதான். ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்பலினை சுட்டு அறுத்து, அந்த ஐம்பலனை சுட்டு அறுக்கணுமா. அந்த மனசை வந்து சுட்டாலும் போதும் திருப்பி வந்துடுமா, அதை அறுக்கணும் சொல்லிட்டு அந்த மனசை வந்து அடக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க.
அதை இல்லாமல் ஆக்கணும், அதை அடக்கிறது இல்லை, அதை அழிக்கிறது உள்ள. சிந்திக்காம தான் மனசு இருக்காது இல்லையா?
கண்டிப்பா.
எங்கே அடக்கிறது? அடக்கிறது திருப்பி போல்ஸ் கூட்டிகிட்டே வரும். அது எல்லாமே இல்லை, மனசு அடக்க முடியும்னு சொல்கிறாங்க. அர்ஜுன் சொல்லுவான் இல்லையா, மனசு அடக்கிறது ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு, மனசு அடக்க முடியாது, அது என்ன வந்துட்டே தான் இருக்கும்.
ஆமா ஆமா
திருப்பி சிந்தனை அற்ற சீர் பார்த்தீங்களா, அதுதான் தேவை நமக்கு.
கண்டிப்பா.
அடக்கிறது இல்லை, அடக்கணும் எல்லாம் உள்ளே போட்டு அடக்கி வச்சுன்னு அர்த்தம். மெடிடேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஏதாவது சிந்தனை வந்துகிட்டே இருக்கும் நீட்டு. அப்படி ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, கொஞ்ச நேரம் விட்டணும். விட்டு ஆட்டோமேட்டிக் அது போர் அடிச்சு திருப்பி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும், காமாயிரும். நான் ப்ராக்டிஸாக பண்ணியிருக்கேன், அதெல்லாம் ரொம்ப ஈஸியான மெத்தட், அதான் எல்லாரும் சொல்கிறாங்க நீட்டு. அவர் சொல்லுவார் இல்லையா, அந்த காலை வந்து நம்ம இழுக்குது, அது அங்கே இழுக்கும். அது மனசு அப்படி தான் நீட்டு, இழுக்கக்கூடாது, கொஞ்சம் விட்டு பிடிச்சா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் நீட்டு. உட்கார்ந்த மனசுல அப்படியே போகும் நீட்டு, அப்படியே போகும் நீட்டு. ரொம்ப தூரம் போகிறது அங்கேயே தெரியும், நீ தப்பாக போகிறேன்னு நீட்டு, ஆட்டோமேட்டிக்காக திருப்பி வந்துடும்.
போற மனசை இங்க இழுக்கிறது தான்.
அந்த இழுக்கும்போது போல்ஸ் அழுத்தா அதுவும் இழுக்கும், நம்ம இங்கே போல்ஸ் அங்கே இழுக்கும். விட்டுறணும். விட்டு கொஞ்சம் எவ்வளோ சிரமம் கொஞ்சம் நேரம் ஆகும் மாதிரி கொஞ்சம் ஒரு 1 மினிட் ஆகும், 2 மினிட் ஆகும், 30 செகண்ட் ஆகும், 5 மினிட் ஆகும், சில வராதா இருக்கும், விட்டுறணும். கடைசியில் வரும் நீட்டு. அதுதான் ரொம்ப ஈஸியான மெத்தடு.
இப்போ அந்த சேஸ் பண்ணலாம் ஜி. இதை கவனிக்கிற ஒருத்தர் இருக்கார்ல, இப்போ மனம் வந்து அந்த மெடிடேஷன் பொறுத்தல அந்த மனம் போகுது இப்படி போகுது அப்படிங்கிறத கவனிக்கிறது யாரு?
ஆமாம் ஆமாம். ஆ அதான் நான் இந்த ஆத்மா. உறக்கத்தில் உறங்குனேன்னு கவனிக்க முடியல, உறங்குன கனவு கண்டான்னு காலையில் தெரியல, அதை யாரும் கவனிச்சுட்டு யாரோ கவனிச்சே காலையில் சொல்ல முடியும். நான் கனவு கண்டேன், நான் உறங்குனேன் காலத்தை
அது அது அகங்காரம் தானா அது?
இல்லை, அது ஆத்மா விட்னஸாக இருக்குல்ல.
ஓஹோ, அது அகங்காரமும் தாண்டி இல்லை இல்லையா?
கனவு ஆத்மா தெரியுது. ஆமாம், அங்கே வந்து அது பைண்டிங் ஃபோல்ஸ் தானே நான் உள்ளது.
சரி சரி.
அங்கே நைட்டில் இருக்காது இல்லையா, அங்கே இருக்காது இல்லையா, உறக்கத்துல எங்கே அகங்காரம் இருக்கும்.
அப்படியா? ஆமா, அகங்காரம் கிடையாது கிடையாது கிடையாது.
ஆமாம், ஒருத்த நம்ம ஒருத்தன் கெட்ட வார்த்தை இது பண்ணா ஏதாவது சொல்லுவோமா? அகங்காரம் இல்லை இல்லையா, கேட்க முடியாது இல்லை, அகங்காரம் மொத்தத்தில் தானே அது. ரெண்டு நாளும் தட்டிட்டு போ, எல்லாரும் சும்மா இருந்து உறங்குவோம். பூத மாதிரி கிடந்து உறங்கான், கழுத எருமை மாதிரி கிடந்து உறங்கான்னு சொல்லுவான் நீட்டு. ரொம்ப உறங்கும் சுகமே நீட்டு. அந்த காலை எழும்பும்போது தான் அப்போ நான் உறங்கினேன், நான் கனவு கண்டேன் நீட்டு. அந்த நான் இப்போ யாரோ விட்னஸ் பண்ணியிருக்காங்களே த்ரூ அவுட் நைட்டு, அப்போ தான் தெரியுது நீட்டு.
ஆமா,
அதுதான் அந்த ஆத்மா விட்னஸ். ஆத்மா வந்து விட்னஸ் தான், அது வேறு வேறு எதுவுமே இல்லை.
எதுவுமே பண்ண முடியாது.
அது மாதிரி விட்னஸ் பண்ணிகிட்டே இருக்கும், அது நல்லது கெட்டது எதுவுமே இல்லை.
இப்ப இந்த இதாச்சு இப்போ வந்து ஒருத்தன் வந்து தற்கொலை பண்றான் அப்படின்னா இதை விட்னஸ் பண்றது அப்படி இருக்கும். இல்ல அப்போ வந்து இந்த தற்கொலை பண்ணிருக்கோம் அப்படிங்கிற எண்ணம் அந்த உடம்பு விட்டு போன பிறகு அதுக்கு அந்த ஆத்மாவுக்கு.
இல்லை, தற்கொலை பண்ணது நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் எனர்ஜி சேர்ந்துல போகுது அந்த ஆத்மா கூட, ஆத்மா கூட.
ஆமா, இல்ல நான் என்ன கேட்கறேன்னா, அதுல இப்ப ஆத்மா வந்து வெளியே வந்துருது.
அந்த உயிர்னு சொல்லக்கூடியது.
விட்னஸ் பண்ண இந்த உடல்ல விட்னஸ் பண்ண அதே ஆத்மா வெளியே வரும்போது இதுல பதிந்த அந்த உணர்வு அது கூட இருக்குமா?
ஆமாம், சட்டில் பாடி கொண்டல்ல போகுது சூக்ஷ்ம சரீரம்.
சரி சரி.
சூக்ஷ்ம சரீரம் ஆத்மா சேர்ந்தான் ஜேர்னி பண்ணும் அடுத்து எல்லா பிறவிலையும்.
ஆ
சொல்லிட்டு சூக்ஷ்ம சரீரம் அதுதான் உயிர், அடுத்த உயிராக இருக்கக்கூடியது. மற்ற ஆத்மா இல்லை, ஆத்மா மட்டும் உயிரினுடைய ஆத்மா, உயிரினுடைய ஆத்மாவும் சூக்ஷ்ம சேர்ந்து தான் உயிர் சொல்லிட்டு.
ஓ, ரைட் ரைட் ரைட்.
ஆமாம், உயிர் எடுக்க சொல்லிட்டு. நம்ம சூக்ஷ்ம சரீரத்தில் தான் இந்த 17 காம்பனன்ட்ஸ் இருக்குது இல்லையா, ஞானேந்திரியம், கர்மேந்திரியம் 5, ஞானேந்திரியம் 5, 5 வாயு, ஒரு மனசு, ஒரு புத்தி, 17 தான் சூக்ஷ்ம சரீரம்.
ஆ
இந்த சூக்ஷ்ம சரீரத்தையும் அந்த ஆத்மா இணைக்கிய தான் அகங்காரம். இதெல்லாம் சேர்ந்தே போயிட்டே இருக்கும் ஒரு 15 ரூபாய்க்கு சொல்லிட்டு. அகங்காரம் பச மாதிரி. அந்த அகங்காரம் நானே இந்த அகங்காரம் ஹூ அம்மை அதான் சொல்லுவார் இல்லையா ரொம்ப வருஷம். இந்த அகங்காரம் கொஞ்சம் சூக்ஷ்ம சரீரம் பிரிஞ்சுது, ஆத்மா பிரிஞ்சுது.
அவங்க பிறகு தீர்ந்ததோட பிரிஞ்சாச்சு இல்லையா?
பேசிக்கான விஷயம் அகங்காரம் தான்.
ஆமாம், அங்கே அகங்காரம்னா நான் இருக்கிற பிறகு வந்துகிட்டே இருக்கும். நான் செய்ய, நான் பண்ணுறேன், நான் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு அகங்காரம் கூட போயிட்டே இருக்கும் சொல்லிட்டு. நான் இல்லைன்னா அந்த சுசரில் பிரிஞ்சாச்சு இல்லை, வசம் இல்லை இல்லையா, ஒட்டுதல் இல்லை இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ ஆத்மா பிரிஞ்சாச்சு, மோட்சம்.